பார்த்தீங்கன்னா வந்துட்டாரு. பண்ணியாச்சு.
வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க.
வா, ரூமுக்கு வரீங்களா?
இல்லை, சாப்பிட்டு வந்துடலாம் வாங்க.
சாப்பிட்டு வந்துடலாமா? ப்ரோ, பாயாசம் வந்துருச்சு. என்ன ப்ரோ சாப்பாடு ஆர்டர் பண்ணியிருக்கீங்க?
Beef, beef.
Beef biryani.
இன்னைக்கு ஒரு புடி.
ஊறுகாலாம் வைப்பாங்கல்ல?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இங்கே ஊறுகாய் தரல, சாம்பார் தந்திருக்காங்க, அப்புறம் சம்பல்.
ஆகும். எனக்கு பிடிச்சிருக்கு, ப்ரோக்கு கசக்குதுன்னு சொன்னாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ சவுதி அரேபியாவில் பார்த்தீங்கன்னா பெருநாள் லீவ்லாம் முடிஞ்சுது. ஸோ கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா 7 நாள் லீவு. ஸோ நம்ம ஹவுஸ் டிரைவர்னால எனக்கு லீவே கிடைக்கல. ஸோ பெருநாள் அன்னைக்கு மட்டும் காலைல பெர்மிஷன் கார்டு போட்டு 4 மணிக்கு திரும்ப வர சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் 5 மணிக்கெலாம் டியூட்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ இங்கே ஸ்கூல் ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஸ்கூல் பார்த்தீங்கன்னா ஒரு 15 நாள் லீவ் விட்டுருந்தாங்க. ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து school open. So school open பண்ண முதல் நாள் வந்து எங்கள் வீட்டிலேருந்து யாருமே போகலை. இன்றைக்கி திங்கக்கிழமை. ஸோ இன்னிலேருந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக எப்போதும் போல் டியூட்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ நோம்புக்கு பார்த்தீங்கன்னா நைட்டு தூங்காமல் முழிச்சிருந்துட்டு காலைல தூங்கி பழகுனதுனால இப்போ நைட்டு பார்த்தீங்கன்னா தூக்கம் வர மாட்டேங்குது. காலையில் அதிகாலையில் தான் தூக்கம் வருது. ஸோ சவுதியில் பார்த்தீங்கன்னா தமாமில் வந்து நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தங்க இருக்காங்க, சவுதி வாசின்னு சொல்லி. ஸோ அவங்க இன்ஸ்டாகிராம் அப்புறம் யூடியூப் எல்லாமே வச்சுருக்காங்க. இன்றைக்கி ரியாத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வேலையாக வந்திருக்காங்க. ஸோ அவங்கள கூப்பிட்டு பார்த்தீங்கன்னா கடைக்கு சாப்பிட போகலான்னு சொல்லி பேசியிருந்தோம். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா அண்ணன் நம்மளை தேடி வராரு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டாரு. இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு லொக்கேஷன் அனுப்பியிருந்தேன். லொக்கேஷனில் இந்த இடத்துல நிற்கணுன்னு இருக்காரு. பார்க்கலாம், வெளியே தான் வெயிட் பண்ணுறாருன்னு நினைக்கிறேன் ப்ரோ. அப்படியே ப்ரோ கூட போயிட்டு சாப்பிட்டு தான் வர போகிறோம். ஸோ வண்டியவே காணோம். ஒருவேளை லொக்கேஷன் மாறி போயிட்டாங்களான்னு தெரியல. ஃபைனலி பார்த்தீங்கன்னா நம்ம சவுதி வாசி ப்ரோ மீட் பண்ணிட்டோம். வந்துட்டார் அண்ணன். ப்ரோ, உங்களுக்காண்டி தான் வெயிட்டிங் ப்ரோ.
எப்படி இருக்கீங்க?
என்ன ப்ரோ, ரொம்ப சுற்றிட்டீங்களா?
இல்லை இல்லை, பக்கத்துல நல்லா இருக்கு.
ஸோ நல்லா இருக்கீங்களா? ஸோ நம்ம ப்ரோ தான் சவுதி வாசி ப்ரோ. இன்னைக்கு நேரில் மீட் பண்ணியாச்சு.
வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க.
வா, ரூமுக்கு வரீங்களா?
இல்லை, சாப்பிட்டு வந்துடலாம் வாங்க.
சாப்பிட்டு வந்துடலாமா? ஸோ பார்த்தீங்கன்னா ப்ரோ வந்துட்டாரு. நேராக போய் சாப்பிட்டு தான் போகிறோம். போயிட்டு ப்ரோ பைசா எடுத்துட்டு அப்படியே போய் சாப்பிட்டு வந்துடலாம். ஸோ ரொம்ப நாளாகவே பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம்லேயே ப்ரோ பேசிகிட்டு இருந்தார். நல்ல டைப்பு ப்ரோ. இன்னைக்கு நேரில் மீட் பண்ணிட்டோம். என்ன ப்ரோ, எப்படி இருக்கீங்க ப்ரோ?
நல்லா இருக்கேன் ப்ரோ, நீங்க எப்படி இருக்கீங்க?
சுல்தான் ப்ரோ என்ன?
அவர் இன்னைக்கு வரதா இருந்துச்சு, பட் அவருக்கு லீவ் கிடைக்கல இன்னைக்கு.
ப்ரோ நேரில் பார்த்தாச்சு. இவ்வளோ நாள் நான் ஃபோனில் தான் உங்களை பார்த்துட்டு இருந்தேன் ப்ரோ.
அப்படிங்களா?
இன்னைக்கு நேரில் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷம் ப்ரோ.
எனக்கும் சந்தோஷம் ப்ரோ.
ஓகே,
எவ்வளோ தூரம் வந்துட்டு உங்களை பார்க்கலன்னா எப்படி?
எப்படி ப்ரோ, வேலை முடிஞ்சா?
ஆ, முடிஞ்சிருச்சு. மீட்டிங் ஒன்று, சும்மா கார் ஒன்று எடுத்தேன், ரெண்டா கார் இது.
சரி, இது ரெண்டு காரா?
ஆமாம், வந்து ஆக்சிடென்ட் ஆயிருச்சு.
ஆ சரி.
ஸோ மெயின்டெனன்ஸ்க்கு விட்டுட்டேன்.
ம், காலைல சாப்பிட்டீங்களா ப்ரோ?
ஆ, இல்லை ப்ரோ, இனிமேட்டு தான்.
காலைல சாப்பிட்டீங்களா? நான் இப்போ தான் ப்ரோ மதரசா முடிஞ்சு வந்தேன்.
ஆஹா, எங்கே தமிழ்நாடு ஹோட்டல் எங்கே இருக்கு?
இப்போ போங்க போங்க போங்க, இப்படி போங்க.
ஆ,
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரோ கூட கிளம்பிட்டோம். ப்ரோக்கு இன்னைக்கு பிரியாணி. என்ன ப்ரோ சாப்பிடலாம்? பிரியாணியா?
பிரியாணி சாப்பிடலாம்.
ப்ரோக்கு பிரியாணி வாங்கி கொடுக்கோம். கப்சா சாப்பிடுவீங்களா, பிரியாணி சாப்பிடுவீங்களா ப்ரோ?
பிரியாணி ட்ரை பண்ணலாம்.
ஸோ ப்ரோ வந்து பிரியாணி ட்ரை பண்ணலான்ட்டாங்க நம்ம தமிழ்நாடு ஹோட்டலில். ஸோ பிரியாணி சாப்பிட தான் போய்கிட்டு இருக்கோம்.
ஸோ ஹோட்டல் பக்கத்தில் வந்துட்டோம். ப்ரோக்கு பயங்கரமாக பசிக்குது. காலைல ஃபுல்லாக நல்ல வேலையா ப்ரோ உங்களுக்கு?
பயங்கரமான வேலை.
ஸோ ஆ ம் ஸோ பார்த்தீங்கன்னா ப்ரோ தமாம்லேருந்து வண்டியை எடுத்துகிட்டு வந்துட்டாங்க.
டிராவலிங் வேறு, தமாம்லேருந்து வர இல்லையா, டயர்டு.
இப்போ போய் பிரியாணி சாப்பிட்றோம். சாப்பிட்டு போயிருவீங்களா நீங்கள்?
ஆமாம்மா, சாப்பிட்டு கிளம்பணும்.
தமாமுக்கு எப்போ போகிறீங்க?
இப்போ கிளம்பணும் ப்ரோ, நாளைக்கு ஒர்க் இருக்கு இல்லையா, அதனால சாப்பிட்டு கிளம்பிடுறோம்.
இப்போ சாப்பிட்டு கிளம்பிடுவீங்களா? ஸோ வந்துட்டோம். நம்ம பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வெல்கம்னு சொல்லி நம்ம தமிழ்நாடு ஹோட்டல் இருக்குது. அங்கே தான் சாப்பிட்டுட்டு நீங்கள் அப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரோ அப்படியே கிளம்பிடுவாங்க. ப்ரோ பாயாசம் வந்துருச்சு. என்ன ப்ரோ சாப்பாடு ஆர்டர் பண்ணியிருக்கீங்க?
Beef biryani.
Beef biryani.
இன்னைக்கு ஒரு பொடி.
இது ஒரு புடி பார்த்தீங்கன்னா பீஃப் பிரியாணி ஆர்டர் பண்ணியாச்சு. ப்ரோக்கு ஒரு பீஃப் பிரியாணி, எனக்கு ஒரு பீஃப் பிரியாணி இப்போ வந்துடும். Bro Sultan bro next time வரல கூப்பிட்டு வாங்க.
ஆ கண்டிப்பாக ப்ரோ. அவர் இதுக்கே கூப்பிட்டு வாங்குச்சு அப்படின்னு காலையில்.
சரி,
இல்லை லீவ் கிடைக்காது அப்படின்ட்டு.
லீவ் கிடைக்காதுன்ட்டாருண்ணா.
நெக்ஸ்ட் ஃப்ரைடே மேபி இன்ஷால்லா கூப்பிட்டு வரோம்.
ப்ரோ பார்த்தீங்கன்னா சவுதி வாசின்னு சொல்லி ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க. இன்ஸ்டாகிராமும் சவுதி வாசி தான். ஸோ மறக்காமல் போய் பாருங்கள். பார்த்தீங்கன்னா ஆர்டர் பண்ண பீஃப் பிரியாணி வந்துருச்சு.
ஆமாம் ப்ரோ, என்னோட ஃபேவரட் அப்பளம் கூட வந்திருக்கு. இன்னைக்கு ஒரு பொடி.
அப்பளம் கேரளா ஹோட்டல்லாம் ஊறுகாலாம் வைப்பாங்கல்ல, இங்கே ஊறுகாய் தரல, சாம்பார் தந்திருக்காங்க, அப்புறம் சம்பல் தந்திருக்காங்க, அப்புறம் பீஃப் பிரியாணி
ஆமாம் ஆமாம் ஆமாம். பீஃப் வந்து தனியாக கொடுத்துருக்காங்க கிரேவியா.
கிரேவியாக தான் தந்திருக்காங்க.
அண்ட் பிரியாணி ரைஸ் எப்படி இருக்குப்பா?
பிரியாணி டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. எப்படி இருக்கு ப்ரோ?
நல்லா இருக்கும்,
சூப்பராக இருக்குது. ப்ரோவே சொல்லிட்டாரு, செம்மையாக இருக்குது சாப்பாடு.
நல்லா இருக்கும். கறியெல்லாம் கொஞ்சம் டைட்டாக இருக்குது, பார்த்துக்கலாம்.
டேஸ்ட் சூப்பராக இருக்கலாம்.
நல்லா இருக்கும்.
டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. அப்பளம்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ கேரளா ஹோட்டலில் தான் பிரியாணி சாப்பிடையில அப்பளம் தருவாங்க. தமிழ்நாடு ஹோட்டலையும் கொடுப்பாங்க. என்ன ப்ரோ? பார்த்தீங்கன்னா பிரியாணி சாப்பிட்டு முடிச்சாச்சு. ப்ரோ பார்த்தீங்கன்னா நான் தான் ப்ரோக்கு வாங்கி கொடுக்கலாம்னு பார்த்தேன். ப்ரோ ஃபாஸ்ட்டாக எப்படி பைசா கொடுக்காங்கன்னு தெரியல, கேஷ் பே பண்ணிட்டேன். வண்டிங்க ப்ரோ, நம்ம வண்டி அங்கே இருக்கு ப்ரோ. அங்கே அங்கே முன்னாடி ப்ரோ. இப்போ தமாமுக்கு நீங்கள் போகிறீங்கன்னா தமாம் ரோட்டில் போகணும். அப்போ டேரெக்டாக நீங்கள் தமாம் போகணுன்னா இந்த பக்கம் நேராக ஒரே ரூட்டு தான்.
அதான் பிடிச்சது.
ஒரே ரூட்டு தமாம் போகணுன்னா. இப்போ அந்த கடைக்கு போகணுன்னா நீங்கள் இது பண்ணிட்டு போகணும்.
எவ்வளோ நீங்கள் ஈவினிங் இப்போ எவ்வளோ நேரம் ஃப்ரீ நீங்கள்?
நான் ஃப்ரீ தான். எங்கே போகணும்
வாங்க, எங்கேயாச்சும் பிளாக் பண்ணாலும் பண்ணிட்டு வரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
போமா ப்ரோ? எங்கே போகணும் சொல்லுங்கள், போவோம்.
என்ன இருக்குது பக்கத்தில்?
நான் ஒரு 4 மணி வரைக்கும் ஃப்ரீ தான். நான் பீஃப் பிரியாணி சாப்பிட்டோம் ப்ரோ கூப்பிட்டு போய். ப்ரோ எப்படி இருந்துச்சு பீஃப் பிரியாணி? உண்மையை சொல்லுங்கள்.
சூப்பர் சூப்பர். இல்லை நல்லா இருந்துச்சு. கறி மட்டும் கொஞ்சம் டைட்டாக இருந்துச்சு.
கறி மட்டும் கொஞ்சம் டைட்டாக இருந்துச்சு, பிரியாணி செம்மையாக இருந்துச்சு.
ஆமாம். ம்.
நான் பிரியாணி ஒரு 15 ரியால் தான் இருக்குன்னு நினச்சேன். கடைசி ப்ரோ பில் கொடுக்குற வரையில தான் தெரியுது. எத்தனை ப்ரோ? 18 ரியாலா?
ஆமாம், 18 பேர்.
18.50. ரெண்டு பிரியாணிக்கு மொத்தம் 37 ரியாலோ 38 ரியாலோ வாங்கிட்டாங்க. ஸோ ப்ரோ பார்த்தீங்கன்னா எங்கேயா வெளியே கூட்டு போகலான்னு பார்த்தா ப்ரோ அடிக்கடி ரியாத்துக்கு வருவேன்ட்டாங்க.
ஆமாம்
ஸோ அதனால இப்போ என்னை இறக்கிட்டு நேராக தமாமா ப்ரோ.
ஆமாம், தமாம் தான்
கரெக்டாக ஒரு 3 மணி நேரம் ஆகும்னு நினைக்கிறேன் தம்மாமுக்கு. அப்படி தானே ப்ரோ?
இல்லை ப்ரோ, 5 மணி நேரம் ஆகுது ப்ரோ.
5 மணி நேரமா? நீ ஸ்பீடாக போங்களா பையன் போவீங்களா?
நான் 120ல வச்சுட்டு போவேன். 5 ஹவர்ஸ் ஆகுது.
ஸோ ப்ரோ பார்த்தீங்கன்னா 120, எல்லாரும் தமாம் போவா 4 மணி நேரம் தான் சொன்னாங்க. ஆனால் பொய் சொல்லியிருக்காங்க.
நான் எல்லாம் 140 இல்லை, அந்த ஹைவே எல்லாமே 140 அது ஆக்சுவலி.
ஆனால் நீங்கள் 120 தான் போவீங்க.
நான் 120ல போகிறதால எனக்கு 5 ஹவர்ஸ் ஆகுது. நடுவில் ஒரு வாட்டி நிப்பாட்டுவேன் டீ சாப்பிட அந்த மாதிரி.
டீ சாப்பிட்றேன். ஃப்ளாஸ்கில் டீ வச்சுக்கிங்களா ப்ரோ?
முன்னாடியே ஃப்ளாஸ்க் இருக்கு.
ப்ரோ பார்த்தீங்கன்னா டீ வந்து விரும்பி கொடுப்பாங்களா, அதனால ஃப்ளாஸ்கில் பேக்கில் பார்த்தீங்கன்னா டீ எல்லாம் வரையிலே பார்த்தீங்கன்னா டீ எடுத்து கொண்டு வந்துட்டாங்க. போவையில் பார்த்தீங்கன்னா 5 மணி நேரத்துக்கு ஒருக்கா குறைஞ்சது எத்தனை டீ ப்ரோ கொடுப்பீங்க?
இது வரைக்கும் 20 டீ குடிச்சிட்டேன் காலையில.
ரைட்டு ப்ரோ, இது வரைக்குமே ப்ரோ பார்த்தீங்கன்னா 20 டீ கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஹீட்டு பயங்கரமாக இருக்குதா ரியாத்தில். தமாமில் பார்த்தீங்கன்னா கிளைமேட் செம்மையாக இருக்குது. அப்படியே ப்ரோ
தமாம்ல வெயில் இருக்கும், பட் இந்த அளவுக்கு குத்தாது. செம்மையா குத்துது போட்டு.
இப்போதான் வந்தார் ப்ரோக்கெலாம் பார்த்தீங்கன்னா வேர்த்து ஊற்றிருச்சு.
ஏசி போட்டு கூட.
வண்டியில் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஏசியில் தான் வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் வெக்க பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. அந்த அந்த புழுக்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்குது. இப்போ ப்ரோ பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் 2 நாளைக்கு முன்னாடி மிலாஃப் கோலான்னு சொல்லி இப்போ சவுதி அரேபியாவில் ஒரு கோலா லான்ச் பண்ணியிருக்காங்க.
டேட்ஸ் கோலா.
டேட்ஸ் கோலா. அது பார்த்தீங்கன்னா பேரிச்சம்பழத்தை மட்டும் வச்சுமே அந்த அந்த கோலா மேக் பண்ணியிருக்காங்க. மேக் பண்ணி 4 மாதம் இருக்குங்களா வந்து?
இல்லை ப்ரோ, 2024 ஜூன் மாதம் சொல்லிட்டாங்க.
ஜூனில் என்னமோ வந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போதைக்கு எந்த கடையிலையுமே அது அவைலபிளாக கிடையாது. ஒரு சில கடையில் மட்டும்தான் இருக்குது. ரியாத்துலேயே பார்த்தீங்கன்னா லுலு மாலு, அப்புறம் தமிமி, இந்த மாதிரி இடத்துல மட்டும்தான் அந்த கோலா உண்டு. ஸோ ப்ரோ போட்டனால இன்னைக்கு பிரியாணி சாப்பிட்டுட்டு அந்த கோலா எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்க்க போகிறோம். குடிச்சு பார்த்துக்கலாமா ப்ரோ?
பார்த்துலாம் வாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா மிலாஃப் கோலா தான் வாங்க போகிறோம். நேராக ப்ரோ வண்டியை தனூப்பு கொடுங்க.
தனுப் ஓகே.
தனூப்பில் போய் மிலாஃப் கோலா வாங்குறோம்.
எஸ்.
பிரியாணி சாப்பிட்டுட்டு ஒரு கோலா வாங்குறதுக்காண்டி கிட்டத்தட்ட ஒரு 8 கிலோமீட்டர் கிட்ட வந்துட்டோம். தனூப்புக்கு வந்துட்டோம். இப்போ தனூப்பில் போயிட்டு மிலாஃப் கோலா இங்கே மட்டும் தான் கிடைக்கும். வேறு சின்ன சின்ன சூப்பர் மார்க்கெட்லாம் இங்கே வாங்க முடியாது. லுலுலேயுமே இப்போ பார்த்தீங்கன்னா இது ஸ்டாக் இல்லை. ஆனால் ப்ரோ பார்த்தீங்கன்னா தமாமில் சூப்பர் மார்க்கெட்லாம் கிடைக்கணும் ப்ரோ. தமாமில் ப்ரோ பார்த்தீங்கன்னா தமாமில் பக்காலெல்லாம் வாங்கியிருக்காங்க.
பக்காலெல்லாம் கிடைக்கும்.
ஆனால் இங்கே சின்ன சின்ன பக்காலெல்லாம் இன்னும் கொண்டு வரல. இந்த மாதிரி பெரிய தனூப்பு இந்த மாதிரி இடத்துல மட்டும் தான் இருக்குது. ப்ரோ முன்னாடி இருக்குது பார்க்கிங்.
முன்னாடி ஓகே.
நேராக அந்த பைக் பதிலாக பைக்கை தாண்டோன்னா ரைட் சைடு முன்னாடி இருக்குது பார்க்கிங்.
ம்
பார்த்தீங்கன்னா ஒரு பார்க்கிங் கிடச்சிது. பார்க் பண்ணிவிட்டு போகலாம். போகலாமா ப்ரோ?
போகலாம் ப்ரோ, வாங்க.
வாங்க ப்ரோ. ஸோ இப்போ ப்ரோ பார்த்தீங்கன்னா ஒரு மிலாப் கோலா வாங்குறதுக்காண்டி ப்ரோ ஒரு 8 கிலோமீட்டர் வரைக்கும் கூட்டு வந்துட்டேன். ப்ரோ நல்லா லாக் பண்ணிக்க. லேப்டாப்லாம் வச்சுருக்கீங்களா உள்ள? லாக் பண்ணிட்டீங்களா நல்லா? வாங்க, தனுப்புக்கு வந்துட்டோம். ப்ரோ தனுப்புக்கு ப்ரோ நம்ம மிலாப் கோலா எங்கே இருக்குது ப்ரோ? அண்ணா இருக்குது பாருங்க. ஸோ மிலாப் கோலா
ஸோ எங்கே ப்ரோ இருக்கு?
இந்த இருக்குல்ல ப்ரோ.
ஆ.
மிலாப் கோலா எடுத்தாச்சு.
ரெண்டு எடுங்க இன்னைக்கு.
3 ரியால்.
3.5. ஓ, இங்கே கம்மியாக தான் இருக்கு.
இங்கே 3 ரியால், அங்கே தமாம்ல 3.50 வாங்கிட்டோம் மிலாப் கோலா.
அங்கே 3.5. ம். ட்ரை பண்ண போகிறோம்.
பார்த்தீங்கன்னா தனூப்பில் மட்டும் தான் கிடைக்கும் மிலாப் கோலா.
ஆனால் தமாமில் எல்லா ஏரியாலையும் கிடைக்கும். வாங்க, ஒரு தமாம் தான் டெவலப் ஆகிருக்கு.
இங்கே ரியாத்தில் தனூப்பில் மட்டும் தான் கிடைக்கும் மிலாப் கோலா. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பேரிச்சம்பழத்தை வச்சு மேக் பண்ணியிருக்காங்க. என்ன ப்ரோ?
ஆமாம்.
ஸோ ப்ரோ பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாவில் ஒரு வீடியோ போட்டிருக்காங்க, இதை பற்றி ஃபுல் டீட்டெயில் நீங்கள் இன்ஸ்டாவில் போய் பாருங்கள்.
கண்டிப்பாக.
நீங்கள் குடிச்சிட்டு நாங்கள் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுவோம். நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு குடிக்கேன் ப்ரோ. ஏற்கனவே நான் செகண்ட் டைம் குடிக்கிறேன்.
செகண்ட் டைம் குடிக்கிறீங்க. எடிட் பண்ணுறேன்.
ப்ரோ பார்த்தீங்கன்னா மூணு வாட்டியா ப்ரோ?
ஆ, இது நிறைய வாட்டி குடிச்சிட்டேன் ப்ரோ.
ப்ரோ நிறைய வாட்டி குடிச்சிட்டாங்க. டேஸ்ட் எப்படி இருக்கு சொல்லுங்க ப்ரோ.
ஆக்சுவலி வந்து டேஸ்ட் எல்லாருக்கும் டிஃப்ரென்ஸ் ஆகும். எனக்கு பிடிச்சிருக்கு, ப்ரோக்கு கசக்குதுன்னு சொன்னாரு.
எனக்கு கொஞ்சம் கசக்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் கோலா தான் சேம் கோலா கணக்கா இருக்குது. என்ன ப்ரோ?
ஆமாம், சுகருக்கு பதிலாக மட்டும் டேட்ஸ் போட்டிருக்காங்க.
நான் டிஃப்ரெண்ட் டேட்ஸ், ஆமாம், ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா டேட்ஸ் போட்டு மேக் பண்ணியிருக்காங்க.
ம்.
நான் நினச்சேன் சரி பேரிச்சம்பழத்தை வச்சு மேக் பண்ணியிருக்காங்க, டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்தா நல்லா தான் இருக்குது, சூப்பராக இருக்குது. ஆனால் கோலா கணக்காக தான் இருக்குது. என்ன ப்ரோ?
ஆமாம்.
ஆளுக்கு ஒன்று அடிச்சாச்சு. ப்ரோ குடிச்சு முடிச்சிட்டாரு.
ஆமாம், எனக்கு இப்போ அவர் சொன்னப்புறம் எனக்கு கசக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது.
சரி ப்ரோ போகலாமா?
போலாம் போலாம் ப்ரோ.
ஸோ குடிச்சாச்சு, அவ்வளோதான் ப்ரோ. ப்ரோ பார்த்தீங்கன்னா என்ன ரூமில் விட்டுட்டு ப்ரோ தமாமு கிளம்புறாரு.
ஆமாம், தமாம் போனோம். திருப்பி மீட் பண்ணலாம் இன்னும் ஒரு வாரத்தில்.
திருப்பி நெக்ஸ்ட் வீக்கில் பார்த்தீங்கன்னா ப்ரோ வருவார். நெக்ஸ்ட் வீக்கில் பார்த்து மீட் பண்ணலாம்.
கண்டிப்பாக.
சாப்பிட்டுட்டு மிலாப் கோலாவை குடிச்சிட்டு ப்ரோவை பார்த்தீங்கன்னா ரூமை பார்க்கணும், ரூம் டூர் கண்டிப்பாக என் ரூமுக்கு வந்தே ஆகணும்னு சொல்லி ப்ரோவை ரூமுக்கு கூட்டு வந்துட்டேன்.
ஆமாம், ரூம் டூர் பார்க்க போகிறோம் இப்போ.
இப்போ ரூமுக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு ப்ரோ அப்படியே கிளம்பிடுவாங்க தமாமுக்கு. ஸோ நம்ம ரூமுக்கும் வந்துட்டோம் கரெக்டாக.
ஆரம்பிச்சிடுறேன்.
ஸோ ப்ரோ பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டார் தமாமுக்கு.
ஆமாம் ப்ரோ, போயிட்டு வரேன். சியோ.
போயிட்டு வாங்க ப்ரோ, இன்னொரு நாள் கண்டிப்பாக வாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. நீங்கள் தான் வரணும் அடுத்த வாட்டி தமாமுக்கு.
கண்டிப்பாக ப்ரோ, எனக்கு வண்டி இருந்துச்சா வந்துடுவேண்ணா ப்ரோ. இவங்க ஒரு நாள் லீவ் கேட்டாலே தர மாட்டேங்காங்களே.
நான் கூப்பிட்டு போகிறேன் உங்களை, வாங்க.
நீங்கள் கூட்டு போனால் ஒரு நாள் வரேன்.
ஓகே ப்ரோ, போயிட்டு வரேன்.
பார்த்து போங்க ப்ரோ,
இந்த வண்டி வேறு ரொம்ப சின்னதாக இருக்குது.
பார்த்து போங்க ப்ரோ.
Okay bro.
120லேயே போங்க, ரொம்ப ஸ்பீட்லாம் போகாதீங்க ப்ரோ.
ஓகே.
ஒரு டீ நான் கடைசியாக குடிச்சிட்டு போகிறீங்களா?
ஆ, இல்லை ப்ரோ, டீ பின்னாடி இருக்கு.
டீ குடிச்சிட்டு போகிறீங்களா?
நீங்கள் குடிக்கிறீங்களா?
இல்லை இல்லை, ஓ ஃப்ளாஸ்க்.
தமாம் டீ.
ஆமாம் ப்ரோ, ஃப்ளாஸ்க் இருக்கு ப்ரோ பின்னாடி.
ஆமாம் இருக்கு. இன்னும் அரை அரை கொட்டாது, டைட்டாக போட்டிருக்கேன்.
கவுந்துருக்கு, கொட்டிடாதுல்ல? போட்டிருக்கீங்கண்ணா.
ஆமாம், போயிட்டு வரட்டுமா?
ம் சரி ப்ரோ, ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்ததில்.
எனக்கும் ரொம்ப சந்தோஷம் ப்ரோ.
ம் போயிட்டு வாங்க ப்ரோ.
நம்மளோட பிளாக்கர்ஸோட நிலைமை பார்த்தீங்களா? ஓகே ப்ரோ, போயிட்டு வரேன்.
சரி ப்ரோ, பார்ப்போம்.
Okay bye.
பார்த்து போங்க ப்ரோ, போயிட்டு அடிங்க.
Okay sure, okay sure.
Okay bro, பார்ப்போம். மாலிக்.
பரவாயில்ல.